வெங்காயம் நல்லா தாளிக்கணும். நல்லா வேக வைக்கணும். கீரை நல்லா தண்ணியில் போட்டு கழுவணும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடணும். உப்பு ஒரு ஸ்பூன் போடணும். நல்லா வதக்கணும். சிறுகீரை எடுத்து போடணும். சிறுகீரை உடம்புக்கு நல்லது. நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, சரிங்களா? கீரையை நல்லா வதச்சிக்கோங்க. கீரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்துக்கு நல்லது. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.